Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at yours. Just share and publish content, simple task, no selling, no referral. Have a Facebook, Instagram and YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Send your name and qualification triple nine four one zero four one six zero. Tamil Nadu based company S B O Digital Marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். அதை பற்றி பார்க்கலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் அக்டோபர் மாதம் வெளிநாட்டு பறவைகள் கடல் கடந்து வரத் தொடங்கும். உலக நாடுகளில் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் பாஸ்போர்ட், விசா கட்டாயம். ஆனால் இது மனிதர்களுக்கு மட்டும்தான். பரந்து விரிந்த இந்த உலகில் கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் பறவை இனங்களுக்கு இது பொருந்தாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் பாடியிருந்தாலும் அதுவை பற பறவை இனங்களுக்கே சால பொருந்தும். அந்த வகையில் உலக நாடுகளில் உள்ள சீதோசன நிலையை பொறுத்து பறவைகள் இனங்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும். கடும் குளிரும் அதிக வெப்பமும் பறவை இனங்களுக்கு எப்போதும் பொருந்தாது. இதுபோன்ற சூழ்நிலையில் அங்குள்ள பறவைகள் அதிகம் விரும்புவது இந்தியா போன்ற மிதவெப்ப நாடுகளை தான். குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கும் அக்டோபர் மாதத்தில் வெளிநாட்டு பறவைகள் கடல் கடந்து வரத் தொடங்கும். இந்த பறவைகள் வரவேற்பதற்காக பதினைந்துக்கும் மேற்பட்ட சரணாலயங்கள் இங்கு உள்ளன. குறிப்பாக பழமையான மற்றும் மிகப்பெரிய சரணாலயங்களில் ஒன்று வேடந்தாங்கலுக்கு ஆஸ்திரேலியா, வங்கதேசம், இலங்கை, சைபீரியா, பர்மா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளில் இருந்தும் உள்நாட்டின் பிற மாநிலங்களிலிருந்தும் இருபத்தி மூணு வகையான பறவைகள் இனப்பெருக்கத்திற்காக வரத் தொடங்கும். அந்த வகையில் இந்த ஆண்டு நிறைய பறவைகள் வந்துள்ளன. வனத்துறை மேற்கொண்ட கணக்கெடுப்பின்படி தற்போதைய நிலையில் வேடந்தாங்கலில் இருபதாயிரம் பறவைகள் தஞ்சமடைந்துள்ளன. இந்த பறவைகள் அங்குள்ள ஏரியில் இருக்கும் நீர்க்கடப்பை மரங்களில் கூடுகளை கட்டி முட்டையிட்டு அடைகாத்து வருகின்றன. முன்கூட்டியே வந்து பறவைகள் அடைகாக்கும் காலத்தை நிறைவு செய்துள்ளதால் முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளிவந்து புதிய உலகத்தை கண்டு ரசிக்கின்றன. அடுத்து இந்த குஞ்சுகள் சற்று வளர்ந்ததும் அதற்கு தாய் பறவை பறக்க கற்றுக் கொடுக்கும். அதுவரை இறக்கைகளை கொண்டு வந்த குஞ்சுகளுக்கு ஊட்டும். பறவைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம் என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப வர்ண நாரை, பாம்பு தாரா, நத்தை, கொத்தி நாரை, மிளிர் உடல், அரிவாள் மூக்கான், கூழைக்கடா, சாம்பல் நாரை என வகை வகையான பறவைகள் இடத்தில் சங்கமித்துள்ளன. இதை காண சுற்றுலா பயணிகள், பறவைகள் ஆர்வலர்கள் பறவைகளின் விதவிதமான ஒலிகள், குட்டி விமானங்கள் பறந்து வருவது போன்ற பறவைகளின் வருகை காட்சிகளை கண்டு மெய்சிலிர்த்து போகின்றனர். சுற்றுலா பயணிகளுக்காக வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திறந்து இருக்கும். பிப்ரவரி மாதம் வரை இந்த இங்கு தங்கும் பறவைகள் அதன் பிறகு பறக்க கற்றுக்கொண்டு குஞ்சுகளுடன் புதிய குடும்பமாய் சொந்த நாடுகளுக்கு நோக்கி பறக்க தொடங்கிவிடும். மிகவும் பழமையான வேடந்தாங்கலுக்கு ஆஸ்திரேலியா, சங் வங்கதேசம், இலங்கை, சைபீரியா, பர்மா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பிற மாநிலங்களிலிருந்தும் இருபத்தி மூணு வகையான பறவைகள் இனப்பெருக்கத்திற்காக வரத் தொடங்கும். அந்த வகையில் இந்த ஆண்டும் நிறைய பறவைகள் வந்துள்ளன. குறிப்பாக பழமையான மற்றும் மிகப்பெரிய சரணாலயம் ஒன்று வேடந்தாங்கல். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.